இன்று என்னை ஒரு தள்ளுவண்டியில் காய்கறி வியாபாரம் செய்யும் ஒருவரின் வித்தியாசமான சத்தம் என்னை கவர்ந்தது. சார், என்னிடமிருந்து காய்கறிகள் வாங்கினால் சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து காய்கறிகள் வாங்குவதை விட உங்களுக்கு ஐந்து நன்மைகள் அதிகம். அந்த நன்மைகள் என்னவென்று தெரிய வேண்டுமா என்றார். திரும்பி பார்த்தேன். ஒரு அழுக்கு கைலியுடன் ஒரு இளைஞன். நான் வாங்க நினைத்த என்னுடைய லிஸ்டில் உள்ள அனைத்து காய்கறிகளும் இவரிடமும் இருக்கிறது. இன்று இவரிடமிருந்து வாங்கினால் என்ன, வீட்டுக்காரிக்கு தெரிய வேண்டாம் என்று மனதுக்குள் தோன்றியது. அந்த ஐந்து நன்மைகள் என்ன என்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்றேன். கண்டிப்பாக சார். என்னிடமிருந்து வாங்கும் காய்கறிகளுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி தர வேண்டாம். நூறு ரூபாய்க்கு ஐந்து ரூபாய் உங்களுக்கு லாபம். இது முதல் நன்மை என்றார். சார், நீங்கள் வாங்கும் பொருட்களை கொண்டு போக நான் தரும் கவர் ஃப்ரீ தான். சூப்பர் மார்க்கெட்டில் இந்த கவருக்கு குறைந்தது ஐந்து ரூபாய் நீங்கள் தர வேண்டும். மேலும் நான் நீங்கள் காசு கொடுத்து வாங்கும் கவரிலும் அவருடைய விளம்பரம்தான் இருக்கும். இது உங்களுக்கு இரண்டாவது நன்மை என்றார். மூன்றாவது நன்மை என்ன என்று அறிய ஆவலுடன் அவரை பார்த்தேன். சார், சூப்பர் மார்க்கெட்டில் அவர்கள் கேட்கும் விலையை நீங்கள் கொடுக்க வேண்டும். எங்களிடம் நீங்கள் விலை பேசியும் வாங்கலாம். நூறு ரூபாய் பொருளை எண்பது ரூபாய்க்கு கேட்டாலும் தருவோம். ஏனென்றால் எங்கள் வயிற்று பிழப்பு இது. எங்களுக்கு வேறு வருமானம் ஒன்றும் இல்லை. இருபது ரூபாய் லாபம். இது உங்களுக்கு மூன்றாவது நன்மை. சரிதான் என்று தலையாட்டிவிட்டு அவரை பார்த்தேன். சார், நான்காவது, இந்த காய்கறிகள் பக்கத்து கிராமங்களில் நாங்களே இயற்கையாக பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஒன்றும் தெளிக்காமல் விவசாயம் செய்தது. இந்த காய்கறிகளை சாப்பிடுவதால் உடலுக்கு எந்த தீங்கும் வராது சார். அவர் சொல்வது அனைத்தும் சரியாகவே எனக்கு பட்டது. மேலும் சூப்பர் மார்க்கெட்டுகளில் இவர்கள் கேட்கும் விலையை கொடுத்து விஷம் சேர்ந்த காய்கறிகளை கியூவில் நின்று வாங்குவதற்கு தயாராகும் நாம் இதையெல்லாம் சிந்திக்கிறோமா? சிந்தனையில் நிற்கும் போதே நான் கொடுத்த லிஸ்டில் உள்ள காய்கறிகளை பேக் செய்து கொடுத்தார். அவர் கேட்ட தொகையும் கொடுத்தேன். பிறகு நான் அவரிடம், எல்லாம் சரி, ஐந்தாவது நன்மை என்னவென்று சொல்லவே இல்லையே என்று என்றேன் ஆவலுடன். என்னுடைய மனைவிக்கு இரண்டு கிட்னியும் செயலிழந்து விட்டது. அவளுடைய மருத்துவத்திற்காக நான் யாரிடமும் கையேந்தியதும் இல்லை. நீங்கள் விலை பேசாமல் கொடுத்த இந்த பணத்தின் ஒரு பகுதி இவளுடைய மருத்துவ செலவிற்கு உபயோகப்படும். இதுவும் நீங்கள் செய்யும் ஒரு உதவிதான். இதற்குரிய நன்மை இறைவனிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் நான் சொன்ன ஐந்தாவது நன்மை. புன்னகையோடு அவர் சொல்லி நிறுத்தினாலும் அவருடைய கண்களும் நிறைந்திருந்தது. நானும் என்னுடைய கண்ணீரை மறைக்க முயன்ற போது தோற்றும் விட்டேன். இது போன்ற துக்கங்களும் துயரங்களும் சாலையோரமாகவும் வீதி வீதியாக வியாபாரம் செய்யும் பலருக்கும் இருக்கலாம். நம்மால் இவர்களுக்கெல்லாம் உதவ முடியுமா? கோடிக்கணக்கில் மூலதனமுள்ள சூப்பர் மார்க்கெட் முதலாளிகளுக்கு கார்ப்பரேட்டுகளுக்கும் பாக்கெட் நிறைக்க நாம் கொடுப்பதில் ஒரு பங்கை இது போன்ற வலியோரை வியாபாரிகளுக்கும் கொடுத்து உதவுவது அல்லவா உண்மையிலே தொண்டு. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு மறக்காம நினைச்சா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.